Tiruppur main ரோட்ல எல்லாம் இன்றைக்கி ரெண்டரை கோடி போயிட்டுருக்கிற ரேஞ்சில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த லேண்டோட மதிப்புலேருந்து பாதி விலைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் பூமி வாங்கி தரேன்னு சொன்னால் நம்புவீங்களா? அட ஆமாங்க. பாருங்கள், மெயின் ரோட்லேருந்து ஒரு ஐநூறு மீட்டருங்க இந்த லேண்டு. கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு ஏக்கர் லேண்டுங்க. அஞ்சு ஏக்கர் லேண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே செம்ம சதுரமாக பாக்ஸ் மாதிரி வந்துடுங்க. பார்த்துக்குங்க, அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான வியூங்க. ரெண்டு பக்கமே தோப்பு, நல்ல ஒரு அருமையான செம்மண் பூமி, ஒரு ஃபேக்ட்ரி கட்டுறதுக்குள்ள ஒரு சூப்பரான லேண்டுன்னு வைங்களேன். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான்கு வழிச்சாலையெல்லாம் ஆயிடுச்சுன்னா இந்த லேண்டோட மதிப்புள்ள ஏக்கர் ஒன் சிஆருக்கு போகுங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பூமியோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் வந்து பார்த்தீங்கன்னா அறுபது ரூபாய்னா கொடுத்துருவாங்க. ஒரு ஏக்கர் விலை அறுபது லட்ச ரூபாய்ங்க. நல்லா தெளிவாக நோட் பண்ணிக்கங்க. அப்புறம் ஒரு சில ஆளு வந்து ஃபோன் பண்ணி ஏனுங்க மொத்தமாகவே அறுபது லட்ச ரூபாய்க்கு கொடுத்துருவாங்களான்னு கேட்பாங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக சொல்லிடலாங்க. இந்த பூமி கண்டிப்பாக நூறு சதவீதம் வந்து பார்த்தீங்கன்னா ஜெயிக்குங்க. ஏன்னா நான்கு வழிச்சாலை ஆயிடுச்சுன்னா இந்த இடத்துல நீங்கள் பூமியை வாங்க முடியாது. ஏக்கர் வந்து இன்றைக்கி அறுபது லட்ச ரூபாய்ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலுமே வந்து ஒரு சூப்பரான ரேட்டுங்க. தாராளமாக வாங்கி போடுங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்குள்ளே நீங்கள் இந்த அஞ்சு ஏக்கர் வாங்கி போட்டிங்கன்னா ஒரு அதிகபட்சம் ஒரு ஒரு வருஷத்துக்குள்ளே ஏக்கர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ரூபாய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா தாராளமாக போயிருங்க. நல்ல ஒரு அருமையான லேண்டு, நல்லா அப்படியே ஸ்கொயராக. அது வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், ஃபுல்லாக ரோடு ஃபேஸ்லேயே வந்துருங்க. இந்த ரோடு வந்து பார்த்தீங்கன்னா திருப்பூர் மெ மெயின் ரோடு கரெக்டாக அந்த ரோட்லேருந்து போனீங்கன்னா ஐநூறு மீட்டர் தான் வருங்க. அதாவது இந்த லேண்ட் அமைஞ்சிருக்கிற லொக்கேஷன் வந்து பார்த்தீங்கன்னா பூளவாடி பிரிவு அப்படிங்கிற ஏரியாவில் தான் இந்த லேண்ட் வந்து லொக்கேட் ஆகிருக்குதுங்க. இந்த லேண்டை பார்க்கணுன்னா டிஸ்பிளே தெரியுற நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. நன்றி, வணக்கம்.